இந்திய அணியின் நட்சத்திர வீரரான ஜடேஜா தனது மனைவியும் பாஜக எம்எல்ஏவுமான ரிவாபாவின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக ஜடேஜாவின் தந்தை பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பது தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன என்பதை முழுமையாக பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடைபெற்ற IPL இறுதிப் போட்டியில் ஜடேஜா பவுண்டரி அடித்து CSK அணிக்கு கோப்பையை வென்று கொடுத்தார். அப்போது மைதானத்தில் இருந்த ஜடேஜாவின் மனைவி ரிவாபா திடீரென காலில் விழுந்து வணங்கியது ரசிகர்களிடையே ட்ரெண்டானது. அப்போதுதான் இவரை பற்றி பலருக்கும் தெரிய வந்தது. முன்னதாக கடந்த 2016ஆம் ஆண்டு ஜடேஜாவும் ரிவாபாவும் காதலித்த நிலையில் இவர்களுக்கு பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இதனையடுத்து கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக ரிவாபா பாஜகவில் இணைந்தார். அதைத் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற குஜராத் சட்டமன்ற தேர்தலில் ஜாம்நகர் தொகுதியில் போட்டியிட்டார் ரிவாபா. அப்போது காயம் காரணமாக ஓய்வில் இருப்பதாக கூறிய ஜடேஜா தனது மனைவி ரிவாபாவுக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதேபோல ரிவாபாவை எதிர்த்து ஜடேஜாவின் சகோதரி நைனபா காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டார். இந்த போட்டியில் நைனபாவை வீழ்த்தி 88,835 வாக்குகள் பெற்று ரிவாபா வெற்றி பெற்று MLA ஆனார். இதனால் ஜடேஜாவின் குடும்பத்திற்குள் பிரிவு ஏற்பட்டதாக தகவல் வெளியானது. இந்த சூழலில்தான் தேர்தலுக்கு முன்பாகவே Ravindra Jadeja அவரின் மனைவி மற்றும் மனைவியின் குடும்பத்தினர் கட்டுப்பாட்டிற்குள் சென்றதாக அவரது தந்தை அனிருத் சிங் ஜடேஜா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அனிருத் சிங் பேசுகையில், ரவீந்திர ஜடேஜாவை திருமணம் செய்த 3 மாதங்களில் அனைத்து சொத்துகளையும் தனது பெயருக்கு மாற்ற வேண்டும் என்று ரிவாபா கூறியதாகவும், இதன் பின் எங்கள் குடும்பத்திற்குள் சண்டை வந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும், நான் எதையும் மறைக்க வேண்டிய அவசியமில்லை. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் எனது பேத்தியை பார்த்து 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. மாமியார் குடும்பத்தினரின் கட்டுப்பாட்டிற்குள் சென்று விட்டார் Ravindra Jadeja. அவர்கள் அனைத்து விஷயங்களிலும் தலையிடுவார்கள். பணத்தை கொட்டும் வங்கியைப் போல ஜடேஜா இருப்பதால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில் வைரலானதை அடுத்து ட்விட்டரில் கொந்தளித்துள்ள Ravindra Jadeja இது பற்றி விளக்கம் அளித்துள்ளார். அதில், அந்த சித்தரிக்கப்பட்ட பேட்டியில் இருப்பதை அனைவரும் புறக்கணியுங்கள். அந்த பொய்யான பேட்டியில் கூறப்பட்டிருந்த விஷயம் எல்லாமே அர்த்தமற்றவை மற்றும் பொய்யானவை. அவை அனைத்தும் ஒரு தலைப்பட்சமான கருத்துக்கள். என் மனைவியின் நன்மதிப்பை சீர்குலைக்கும் இந்த முயற்சி சரியானதல்ல மற்றும் கண்டிக்கத்தக்கது. நானும் கூட நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் அவற்றை நான் பொதுவெளியில் சொல்ல விரும்பவில்லை என்று அவர் பதிவிட்டுள்ளார். இந்த விவகாரம் பற்றி கருத்து தெரிவித்துள்ள நெட்டிசன்கள், பல இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும் கிரிக்கெட் வீரர் ஜடேஜா இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் அவரது தந்தையுடன் அவர் மீண்டும் சேர வேண்டும் என்றும் கமெண்ட் செய்து வருகின்றனர்.